அந்த பாத்தீங்கன்னா கோடு இதுல கோலமே திரும்பி ஆகும்போது நம்ம அந்த ஆர்ச்சுக்கிட்டு அதான் கோலு. ஆமா, சரி ரைட்டு, சரி ரைட்டு, பாலத்தை கண்ண ரைட்டு ரைட்டு. ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இங்க இருந்தா நீங்க முடிக்கிறது அந்த மாதிரி சொல்லுவாங்க. சரி, மாட்டை முன்னாடி இழுத்து வச்சு போட்டுருங்க. இப்ப அதோட போதும், நீ போகலாம் வீட்டுக்குள்ள. அதே மாடை கொஞ்சம் முன்னாடி இழுத்து வச்சு போட்டுங்க. வாங்க வாங்க, சீக்கிரம் போட்டுங்க. கமிட்டி வந்து ஒரு ஆள் எல்லா மாடும் போட்ட பிறகு கடைசியில சீட்டு வாங்க. கமிட்டியில வந்து சீட்டு வாங்க.
அது வேற ஓடுது ஓடுது.
அதே 11 ஜோடி மாட்டின் உரிமையாளர்கள் அன்பான ஓட்டுகள். மாடு எடுத்தோம்னா உங்களுக்கு பாலம் இருக்கிறதுனால மட்டும்தான் நீங்க முன்ன வச்சு போட்டிருக்கீங்க. திரும்பி அவுக்கும் போது அந்த ஆர்த்து கட்டுல போடுற வெள்ளை போடுறதே உங்களுக்கு திரும்பி முடிவு. மாத்தி ஏத்தி மாடு விட்ட இடத்துல நீங்க பூட்டிட வேணாம், அவுத்துற வேணாம். ஆமா, இல்லைனால பந்து ஆறாயிரத்தி அவுத்துறாதீங்க. திரும்பி அந்த ஆர்த்து கட்டு உள்ள கோடுதான் உங்களுக்கு திரும்பி முடிவு.
லைவ் காளிப்பிரியன் ஓடும். காளிப்பிரியன் போட்டு பாருங்க.
மாட்டை கொஞ்சம் வாங்கினேன் நேனு கேப்பு மூணாவது மாதிரி கேப்பு வந்துருக்கு. அச்சங்குளம் மாடை கொஞ்சம் முன்னாடி இழுத்துட்டு போட்டு வாரேன். அச்சங்குளம் திருச்சாமி ஓட்டுற மாதிரி வாங்க, முன்னாடி இழுத்துட்டு போட்டுக்கிறேன். இழுத்துறேன். நீங்க வண்டிக்குள்ள விளையாட கத்தவனானே. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம். குப்பை ஓடு, மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு கேமரா போட்டு இழுத்துறேன் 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 இழுத்துறேன். குப்பைகுளம் பூர்வ குடிகளான அரியமங்கலம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு போட்டு போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டா சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 11 11 11 ஜோடி காளைகள். முதலிடத்திலே பிடிப்பதற்கு ஆப்பனூர் வண்டு முருகனா கீழப்பட்ட முத்தா, ஆப்பனூர் வண்டு முருகனா கீழப்பட்ட முத்தா, ஆப்பனூர் வண்டு முருகனா கீழப்பட்ட முத்தா. கடுமையான போராட்டம். கீழப்பட்ட முத்தா ஆப்பனூர் வண்டு முருகனா, கீழப்பட்ட முத்தா ஆப்பனூர் வண்டு முருகனா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் கீழப்பாட்டம் ராசு பொட்டல் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பட்ட முத்துவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காத்தநாச்சி அம்மன் துணைக்கு முருகன் ஆர்வியார் அச்சங்குளம் அச்சங்குளம் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன் துணைச்சாரதி கார்த்தியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் தங்கிச்சாமி சிங்கிலிவெட்டி மாரியப்ப நாயகர் தெற்கு சீத்தாம்பட்டி தெற்கு சீத்தாம்பட்டி ஓட்டி வருகிற சாரதி மாட்டின உரிமையாளர் சண்முகராஜ். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மிக செல்லப்பாக்கிய கச்சேரி தவாபுரம் கயல்சி கயல்சி புதிர்ப்பு ஆழ்வார் திருநகரி ஆழ்வார் திருநகரியா. அட கொஞ்சம் பைய போன அட மைக் நீங்க கேமரா யாரும் கையா அவங்க அட்வான்ஸ் வரும்ல இருக்கிறவங்க நல்ல ஒரு நீட்டா எடுத்துக்குவாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது வாசானம் கீழப்பாட்டம் வாசானம் கீழப்பாட்டம் ராசு. கொஞ்சம் முன்ன கொஞ்சம் அட்வான்ஸ் கொஞ்சம் போய்க்கிறேன் கொஞ்சம் போய்க்கிறேன். வாசானம் கீழப்பாட்டம் ராசு பொட்டல் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக காத்தனாசி அம்மன் துணைச்சி முருகன் ஆர்பிஆர் அச்சங்குளம் அச்சங்குளம் அச்சங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முதலாவதாக மாசாணம் கீழப்பாட்டம், இரண்டாவதாக ஆர்பிஆர் அச்சங்குளம், மூன்றாவதாக சித்தர் சங்கச்சாமி சிங்கிலிப்பட்டி, நான்காவதாக தேவரக்கேவகமாய் செல்லாப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் புதிய ஆழ்வார் திருநகரிய, ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜாபுரிய சங்கரப்பேரி ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கர வைப்பார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது குண்டார் என்ற முத்துராமலிங்கம் மறு அரியமங்கலம் அழகுபிள்ளை கம்பா. ஆறாவது ஏழாவது இடத்தினை பிடிப்பதற்கு மதுரை மாவட்ட விசாரணை சிறப்பாக செல்லத்துரை கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா, திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்குச்சாலை தானா ஈஸ்வரர் இடையாக கலைப்பிரிவு கச்சேரி தளவாய்புரமா.
கொஞ்சம் ஓட்டிக்காங்க. போட்டேன் போட்டேன்.
கடுமையான போராட்டம். எங்க இப்ப முதலிடத்தினை பிடிப்பதற்கு 11 கோடி கலைஞர். காலை நேர பொழுது அந்த வருட கண்ணுக்கு இனிமையான காட்சியில 11 கோடி கலைஞர் வரிசையில ஒண்ணுக்குதான் வந்துட்டா. முதலிடத்தினை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற சுயமாட்டு வண்டி பந்தயத்திலே தமிழகத்தின் தலை சிறந்த 11 கோடி காளைதான். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாசாணம் கீழப்பாட்டம் மாசாணம் கீழப்பாட்டம் ராசு கொட்டல் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதியா கீழப்பாட்டம் முத்துவா.
ஆஹா, இடம் இல்லை, இடம் இல்லை. போட்டோம் போட்டோம் போட்டு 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 கொஞ்சம் ஓட்டிக்க, கொஞ்சம் ஓட்டிக்கியா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வேந்தநாச்சி அம்மன் திருச்சி முருகன் ஆர்பிஆர் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்போடர் வண்டுமுருகன் துணை சாரதி கார்த்தி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் சங்கசாமி சிங்கிலிவெட்டிக்கு மாரியப்ப நாயகர் தெற்கு திட்டாம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சங்குராஜ். நான்காவது வந்து கொண்டிருப்பது தேவருக்கே மகிழ்வு செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் கயர்ஸ்ரீ புதிர்ப்பு ஆழ்வார் திருநகரி. ஓட்டி வருகின்ற சாரதியா சகமால்புரம் செல்லச்சாமி. ஐந்தாவது ஆறாவது இடத்திலே பிடிப்பதற்கும் அரபு கருதல் கருப்பு துறையா வைப்பார் ராஜாவா ஆப்பனூர் வீரகுமாரா. கடுமையான போராட்டம். எங்க வைப்பா முதலிடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மறவர் கருதல் குல பாண்டியா. கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வண்டி போட்டோம், மைக் வண்டி போட்டோம், மைக் வண்டி போட்டோம். முதலில் கொடி எழுப்புவதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட கீழப்பாட்டம் மாசாணம் கீழப்பாட்டம் மாசாணம் ராசு ஹோட்டல் இணைந்தா ஓட்டி வருகின்ற சாரதியா கீழப்பாட்டம் முத்து துணை சாரதியா துணை சாரதி மாறிச்செல்வம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா காத்தானாச்சி அம்மன் துணைச்சி முருகன் ஆர்பிஆர் அச்சங்குளம் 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 ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வந்த முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட சித்தர் தங்கச்சாமி சிக்கிலிப்பட்டி மாரியப்ப நாயகர் தெற்கு திட்டாம்பட்டி.
முன்னாடி காமிச்சு போயிடலாமா? போயிடலாமா? போனா இப்போ நல்லா வீதியில் ஒரு காண்டை பார்த்துக்குறோம். போட்டேன் போட்டு போட்டேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சங்குராஜ். நான்காவது வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மிக செல்லப்பாக்கியம் கச்சேரி கலவாய்புரம் கவர்ஸ்டி புதிர்ப்பு ஆழ்வார் திருநகரி. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கமால்புரம் செல்லச்சாமி.
ம்
ஆறாவது ஏழாவது இடத்தினை பிடிப்பதற்கு குண்டார் என்ற உத்திராமலிங்கம் அரியமங்கலம் அழகுபிள்ளை கம்பமா மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எம் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறமா. 18ஆம் பேர் கருப்பசாமி துணை ராம்நாத் நினைவாக மணிக்கா வைப்பார் எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பூரி. செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா. ராஜ காளியம்மன் துணை கோபதி அம்மா நினைவில் சட்டசாமி தலைவர் விளாமரத்தப்பட்ட குமார் பிரதர்சா. மதுரை மாவட்ட விசால் திருப்பாலை செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா. கடுமையான போராட்டம். 11 ஜோடி காலையில் கடுமையான போராட்டம். சக்தி செந்தூரான் காரமங்கலமா. கடுமையான போராட்டம். முதலிடம் சக்தி செந்தூரான் காரமங்கலம். பழனிசெய்ய ஊராட்சி மன்ற தலைவர் ஜக்கம்மாள் புறமா. முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூன்றாவது மாடு தனியா, நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பது கடுமையாக போட்டு வந்து போட்டோம். வண்டி போட்டோமே.
போட்டு போட்டு
அடே டெம்போ போட்டோம், நம்ம டெம்போ போட்டோம், நம்ம டெம்போ போட்டோம், நம்ம டெம்போ போட்டோம், போட்டு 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 மாடு போமாடு போட்டு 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 போட்டு. Right right right. முதலாவது வந்து கொண்டிருப்பது பாசானம் கீழப்பாட்டம் ராசு பொட்டல் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரல் கீழப்பாட்டம் முத்து.
அப்படி விடுங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காத்தநாத்தி அமர்ந்திருக்கி முருகன் ஆர்வியார் அத்தங்குளம்.
மூணு சோடி போட்டு, மூணு சோடி போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பூர் வண்டு முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் தம்பித்தாள் சிக்கிலிப்பட்டி மாரியப்பநாயகர் திருப்பி சித்தாம்பட்டி.
இல்லை இல்லை, அது
ஓட்டி வருகின்ற சாரதி வாட்டின் உரிமையாளர் சங்கராஜ். நான்காவது வந்து கொண்டிருப்பது தேவரைக்கு செல்லப்பாக்கி பஞ்சு குருமா எம் எம் ராஜாபுரி சங்கர் ராம்நாயக் நினைவாக மதிக்க வைப்பாரா?
அப்படி இதை விடுங்க, இதை விடுங்க. அப்படியே ரன்னிங்கில் விடுங்க.
செல்லசாமியா ராஜாவா கருப்பா? செல்லசாமியா ராஜாவா கருப்பா? ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேசுகிற துரைசாமி உரமா ராம்நாயக் நினைவாக மதிக்க வைப்பார் எம் எம் ராஜாபுரி சங்கர சூர்யா. தேவரைக்கு செல்லப்பாக்கி பஞ்சு ஆழ்வார்
இதில் வேகத்தடை சும்மா பார்த்து போய்க்கிறேன்.
இரண்டாவது
போட்டு
அம்மன் முருகன் அருவியார் அச்சங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதியார் ஆப்போடு வேட்டமுருகன் துணைச்சாரதி காட்சி சிஸ்டர் ஜெயசாமி சிங்கிலிவட்டி மாரியப்பனாக சேர்த்த சீதாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதியார் ஓட்டி வருகின்ற சாரதி நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆர் சுரேஷ்குமார் ஐயத்தார் சேர்த்திருக்கே துரைசாமிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குளம் கருப்பு துறை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மடிக்க வைப்பார். ராம்நாயக்கர் நினைவாக மடிக்க வைப்பார். எம் எம் ராதாபுரம் சங்கரப்பேரி சங்கரப்பேரி சங்கரப்பேரியா செல்லுத்துறை சகர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களம். அந்த மரத்துக்கிட்ட திருப்புங்க போயிருங்க போயிருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பத மாசான கீழப்பாட்டம் ராசி பட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டம் முத்து துணைச்சாரதி மாறி செல்வோம்.
ம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காந்தநாச்சி அம்மன் துணைக்கு முருகன் ஆர்வியார் அச்சங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்போடு வந்து துணைச்சாரதி காட்சி.
ஏன் அதுவும் நல்லா தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடத்து மரத்து நல்லா தான் வருது. இது இவங்க கிட்ட விடலாம், நல்லா தான் வருது.
மூன்றாவது வந்து மாடு கூட கூட பரிவு சேர்த்துக்குவோம். இரண்டாவது ஆர்வியார் அசோக காத்தநாச்சி அப்பத்திரி. மூன்றாவது சித்தர் சந்தித்தாமல் சிங்கமதி மாரியப்பனார் சித்தாம்பட்டி. நான்காவது ஆறு சிறப்பு ஐயங்கார் துரைசாமிபுரம்.
போட்டோம் போட்டோம், கொஞ்சம் ஓட்டிங்க.
ஐந்தாவது ராம்நாத் நிர்வாக மடிக்க வைப்ப எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி சங்கரம். ஆறாவது
எதுவும் குறைஞ்ச மாட்டேங்கியா? எதுவும் குறைஞ்சது எது? முன்னாடி போயிரியா? திரும்பிறியா? நான் கொடிது எடுத்து வர்றா. திருப்ப போறீங்களா பிரதர்? திருப்ப போறீங்களா? அப்படின்னா முன்னாடி அட்வான்ஸாக போய் திரும்பிடுங்க, பிராடை சுற்றிருங்க. போயிரு போயிரு அப்படின்னு படிக்க படிக்க.
யானை வந்து
மாப்பிள்ள ரெடி ஏரியா. ஆ ஓடியா ஓடியா. நான் போட்டு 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 போட்டு. கம்பு கம்பு நிப்பாடிக்க. ஸ்லோ போ, ஸ்லோ. மாடு ஆட்டம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஆடு ஆடு போட்டு போட்டு போட்டு. ஆ இப்போ ஸ்லோ ரைட்டில் வா. பையன் போயா. ஓடிக்க ஓடிக்க போயிட்டோம்.
தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டத்தில் தலை சிறந்த 5 சாரதியான கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
5 கோடி காலை, 5 கோடி காலை, 4 கோடி காலை தனியா, 5வது கோடி காலை தனியா. மரபர் கருத்துக்குள்ள கருப்பு துறையா கீழப்பட்ட முத்தா ஆப்புனர் வந்து முருகனா சங்கு ராஜா. எங்கப்பா சிங்கிலிவெட்டி சங்கு ராஜா ஆப்புனர் வந்து முருகனா கீழப்பட்ட முத்தா மரபர் கருத்துக்குளம் கருப்பு துறையா வைப்பார் ராஜாவா ஜக்கமால்புரம் செல்ல சாமியா. 5 வெளியே பெறுவதற்கு கடுமையான போராட்டம். போடுமே போடுமே. முதல் கொடி புரட்சா கிடாரி குட்டியை தட்டி சென்று முதலிடத்தை தனக்கே எனது அக்காவுக்கு வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர்
போட்டு போட்டு.
கிடாய் குட்டி குத்துவதற்கு சுழற்கோப்பை, கிடாய் குட்டி குத்துவதற்கு சுழற்கோப்பை அனைத்து விருதுகளை பெறுவதற்கு போட்டு போட்டு வண்டி போட்டா, வண்டி போட்டு எழுது போடுங்க, போடு போடுது போடு, கீரை பார்த்து கீரை பார்த்து கீரை பார்த்து போடு, இழுத்து போடு இழுத்து போடு, மாடு வருது மாடு வருது, பைக் வந்துருங்க, காவல்துறை வண்டி வந்திருக்க, கேமரா வண்டி வந்திருக்க, கேமரா வண்டி வந்துருங்க சார், கொஞ்சம் வந்திருக்க, மதி பைக் வந்த வண்டி வராது, கொஞ்சம் வந்துருங்க சார்.
கொஞ்சம் போட்டுமியா.
போட்டெல்லாம் அப்புறம் அப்படியே போய்க்கிறேன், அப்படியே போய்க்கிறேன், அப்படியே போய்க்கிறேன். முதல் கிடாய் குட்டி பரிசினை தட்டி சென்று குத்துமலுக்கு பரிசினை தட்டி சென்று முதல் பரிசா 30,000 ரூபாயை தட்டி செல்வதற்கு தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட மாசானம் கீழப்பாட்டம் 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 ராசு பொட்டால் இணைந்த ஓட்டி வருகிற சாரதி கீழப்பட்டம் முத்து துரைசாரதி மாறி செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காத்தநாச்சி அம்மன் துறைஜி முருகன் ஆர்வியார் அச்சங்குளம் ஆர்வியார் அச்சங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன் வண்டு முருகன் துரைசாரதி கார்த்தியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் சங்குசாமி சிங்கிலிபட்டிக்கு மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி தீத்தாம்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின உரிமையாளர் சங்குராஜ். நான்காவது வந்து கொண்டிருப்பது அது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினா மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை யாரு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி முதலிடத்தில் பிடிப்பதற்கு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பதா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கா வைப்பார் எம் எம் ராஜாபுர சங்கர பெரியா செல்லப்பவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களம்.
ரொம்ப நேரம் கேட்க நடக்குது.
ஓட்டி வருகின்ற சாரதியா இளம் சாரதியை வைப்பார் ராஜா துணை சாரதி கஜா. 5 வயசில் ஒருவருக்கு 6 ஜோடி காலை கடுமையான போராட்டம். முதல் மாடு தனியா, 3 ஜோடி காலைகள் தனியா, அடுத்து 2 ஜோடி காலையில் தனித்தனியா தனித்தனியா தனித்தனியா. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தில் பிரிப்பதற்கு நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட்.
ஹலோ.
ஆப்பனூர் வண்டு முருகனா, சிங்கிலிப்பட்டி சங்குராஜா, மதுரை சங்கருக்குள்ள கருப்பு துறையா, கே துரைசாமி புறமா, சிங்கிலிப்பட்டி தெற்கு தீத்தாம்பட்டியா, அச்சம் குளமா, கீழ பாட்டமா, அரியமங்கலம் வைப்பாவா.
நைட் அடிக்கல போறீங்களா? அந்த பிரவீனா வர சொல்கிறேனே, பிரவீனா சரவணி வர சொல்கிறேன். எல்லாம் ரெடியாக தான் இருக்கு, ரொம்ப தரையில் தான் இருக்குது. ஆ அந்த வெளில இருக்கேன், கமுதிக்கிட்ட ரேஸு அங்கே இருக்கேன்.
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம்.
அந்த வர சொல்லிடுறேன் நான் இங்கே.
11 ஜோடி காலையில் வந்து பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலில் முதல் சீட்டு எடுத்து முதல் கொடி பரிசா மாட்டுக்குட்டி கிடாய்க்குட்டி கிடாய்க்குட்டியை தட்டி சென்றார்.
சரி கிளம்பு போகிறேன்.
முதல் பரிசா 30,000 ரூபாயை தட்டி செல்வதற்கு தற்சமயம் முதல் இடத்திலே தன்னை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார்.
போட்டோம் போட்டோம்
மாசான கீழப்பாட்டம் மாசான கீழப்பாட்டம் ராசு பொட்டல் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டம் முத்து துரைசாரதி மாறி செல்வா. போட்டு போட்டா பைக்கு நம்ம வண்டி போட்டா, நம்ம வண்டி போட்டு கேமரா வண்டி வந்துருங்க.
போட்டோம் போட்டோம்.
கேமரா வண்டி ஓட்டுறவங்களுக்கு தார்க்கம் போயிருப்பா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசான கீழப்பட்ட, மாசான கீழப்பட்ட ராசு பொட்டல் இணைந்து முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தினை தனக்கே என தகவலுக்கு வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் மாசான கீழப்பட்ட ராசு பொட்டால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காத்தனாச்சி அம்மன் துணைக்கு முருகன் ஆர்பிஆர் அச்சங்குளம் அச்சங்குளம் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனர் வண்டு முருகன், வண்டு முருகன் துணைக்காரது கார்த்தியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் தங்குசாமி சிக்கிலிவட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு சீதாப்பட்டி சீதாப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சங்குரார். நான்காவது வந்து கொண்டிருப்பது மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதல் கொள்ளும் கருப்புத்துறை இருசக்கர வாகனத்துக்கு அனுமதி இல்லை, யாரும் மீறி வராதீங்க. காவல்துறை மூலம் தங்களது வாகனம் பறிமுதல் செய்து கொள்வது தெரிவித்துக் கொள்கிறோம். அது யார் பார்த்தா 4 வீலர் டூ வீலர் இருக்குமா வராதியா? டூ வீலர் யாரும் வராது. கேமரா வண்டி தேவை வேற போற நாளும் அஞ்சாவது மாடு போய் யாரு வரியா?
இல்லையா?
அஞ்சாவது மாடு போய் யாரு பைக்கு டூ வீலர் யாரு வராதியா? ஓர வண்டி போட்டேன் மாட்டுக்கு முன்னாடி யார் வரியா? கடைசி வண்டிக்கு முன்னாடி வாங்க போங்க. போலீஸ் காவல்துறை வண்டி வராங்கல்ல, ஏன் அப்படி அநியாயம் பண்றீங்க? நம்ம நேரத்துல வந்து நம்மளுக்கு அது குள்ளா போட்டாளுக்கு அப்படியே சொன்னல அவருடைய கொடியில கருப்புத்துறை பின்னாடி போய் வரியா? அதுக்கு குள்ளா போட்டாலே பைக்கு கமிட்டியில் ஆள் இல்லையா? போய் சத்தம் போடு, போய் சத்தம் போடுங்களே. சத்தம் போடுங்களே, சாவியை பிடிக்க வச்சுக்க கையில சொல்லிக்கிட்டே இருக்க. ரெண்டு பைக்கு வரக்கூடாது. துரைசாமி முறை மாட்டுக்கு பின்னாடி ரெண்டு பைக்கு வருது, வராதியா? அது சாவியை பிடிக்க வச்சுக்க. ஆமா, முதலாவது வந்து கொண்டிருக்க தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட மாசானம் கீழப்பட்ட ராசு பொட்டால். ஓட்டி வருகிற சாரதி கீழப்பட்ட முத்து துறைச்சாரதி மாறி செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காத்தனாச்சி அம்மன் துணைக்கு முருகன் ஆர்பிஆர் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா தம்பி ஓடாதா? ரெண்டாவது மாடு தம்பி வண்டு முருகா ஓட்டுற மாடுயா ஓடுறா மாடு அறிக்க மாட்டேன். ஓட்டால நிக்க சொல்றீங்க, மாடு அறிக்க மாட்டேன்.
தம்பி உன்னை பிடிச்ச சிரமமால ஏன்டா அப்படி வர்ற? பின்னாடி நீ ஏன் ஒரு மாட்டு போடலாம்? அதாச்சும் சோறு வங்களையும் அவன் ஓடிக்கிறக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துக்கிற முதலில் கூடி எடுத்து முதல் பரிசு தட்டி செல்வதற்கிறா மாசாணம் கீழப்பாட்டம் ராசு பொட்டல் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டம் முத்து துணை சாரதி மாறி செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காத்தகாட்சி அம்மன் துறை முருகன் ஆர்பிஆர் அச்சங்குளார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனர் வந்து முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் கந்தசாமி சிங்கிலிவெட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரா துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணார். மூன்றாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம் மாளிகைப்பாறை கருப்பசாமி துடாய். ஓட்டி வருகின்ற சாரதி வாரத கருதல் குளம் கருப்பத்துராய். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் எம் எம் ராஜாபுர சங்கரப்பேரியா செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கா. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா வைப்பார் ராஜா. கடுமையான போராட்டம். முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூன்றாவது மாடு தனியா, நான்காவது ஐந்தாவது மாடு தனியா.
போய் போயிரு. ஏய் போட்டு வேணாம், வா வா.
ஐந்து விருதுல பெறுவதற்கு ஐந்து ஜோடி கலைகள் தனித்தனியா. முதல் சீட்டை எடுத்து முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முதல் மாடு தனியா வந்துகிட்டே தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. மாசாணம் கீழப்பாட்டம் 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 ராசு பொட்டல் இணைந்து ஓட்டி வருகிற சாரதி கீழப்பாட்டம் முத்து துணைச்சாரதி மாறி செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காத்தநாச்சி அம்மன் துறை முருகன் ஆர்பிஆர் ஆச்சார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனர் வட்ட முருகன் துணை சாரதி கார்த்தியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் சங்கிசாமி சிக்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு சீதாப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதியா சித்தர் ஓட்டி வருகின்ற சாரதி சிக்கிலிப்பட்டி சங்கரா துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துறை ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம். முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூன்றாவது மாடு தனியா, நான்காவது மாடு தனியா.
போட்டு போட்டு போட்டு
முதல் சீட்டை எடுத்து முதல் கொடியை எடுத்து முதல் பரிசு தனக்கே வந்து வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டு உரிமையாளர் கீழப்பட்ட மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்ட மாசான கீழப்பட்ட ராசு பொட்டல் இணைந்து முதலாவதாக தனியா ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பட்ட முத்து துணை சாரதி மாறி செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காத்தநாச்சி அம்மன் தரிசி முருகன் ஆர்பிஆர் அச்சங்குளா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனர் வந்து துணை சாரதி கார்த்தியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது சித்தர் கந்திச்சாமி சிங்கிலிவெட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு சீதாப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிவெட்டி சந்திரா துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன்.
போட்டு போட்டு
எல்லாம் இருக்கிற புத்தகம் எல்லாம் இருக்கு.
போட்டு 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 போட்டு.
முதல் சீட்டை எடுத்து முதல் முதல் இடத்தை தனக்கே தக்க வைத்து வந்தார்.
ஆ நிப்பாட்டிக்க.
முதல் பரிசாக 30,000 ரூபாய் தட்டி சென்ற மாட்டுக்கு உரிமையாளர் கீழப்பட்ட மதற்கு விருந்தியை சேர்த்துடா நாட்டாளம் கீழப்பட்ட ராசு கொட்டல் இணைந்திரா. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற நாட்டுக்கு உரிமையாளர் காத்தனாட்சி அம்மன் பேட்டி முருகன் ஆரியர் அச்சங்குளம். அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி யாப்பனர் வந்து முருகன். மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் சித்தர் தங்கசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்பன் நாயக்கர் சீதாம்பட்டி. நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் ரொம்ப ராதாபுரம் சங்கரப்பேரு ராம்நாத் நினைவாக மடிக்கலாம் வைப்பார். ஓட்டி வருகின்ற சாரதியா வைப்பார் ராஜா. யார் ஓடி விடாதியா, ஓடி விடாதியா, அடக்காதியா, ஓடி விடக்கூட அடிச்சுக்கூடாதியா, ஓடாதியா, அடக்காதியா, ஓடாதியா, அடக்காதியா. பின்னாடி கால இறங்காத ராஜா, பின்னாடி இறங்காத. ரைட்டு ரைட்டு, அருமையான ஓட்டேன். ராஜாவா கலையா செல்லசாமியா. நான்காவது பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ராம்நாயக்கர் நினைவாக மடிக்கலாம் வைப்பார். ஏமா.